வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் திரையரங்கில் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன்.
அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த முதல் பிரம்மாண்ட படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படம் சேலம் எடப்பாடி கலையரங்கம் திரையரங்கில் ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே பல சோதனைகளை கடந்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த மாபெரும் வெற்றி திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்டமான மூன்றாவது படைப்பான 1973ஆம் ஆண்டு சென்னை தொடங்கி தமிழகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஏரியூர் வசந்தலட்சுமி திரையரங்கில் ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். 30 ஆண்டுகள் இடைவெளியில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை தொடர்ந்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் டிபிவி மல்டிபிளெக்ஸ் திரையரங்கில் ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம்.
புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் 1965ஆம் ஆண்டு பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் சென்னை தொடங்கி தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு அன்று தொடங்கி இன்று வரையிலும் மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசைகள் பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் ஏப்ரல் 1 செவ்வாய்க்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் பவானி குமாரபாளையம் லட்சுமி திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து சேலம் மாவட்டம் சங்கீத் திரையரங்கில் ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் 1974ஆம் ஆண்டு உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் 125வது திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 1974ஆம் ஆண்டு முதற்கொண்டு இந்நாள் வரை திரையரங்குக்கு வருகை தந்து மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் மாபெரும் வெற்றி திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். உதயம் புரொடக்ஷன் தயாரிப்பில் உருவான புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக்கி 25வது வாரமாக வெள்ளி விழா காண்கிறது. சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 25வது வாரமாக சேலம் அலங்கார் திரையரங்கில் ஏப்ரல் 2ஆம் தேதி புதன்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே உளவுத்துறை ரகசியத்துறை கதையினை கருவாக கொண்டு எடுக்கப்பட்ட அகில உலக திரைப்பட உலக வரலாற்றில் இன்று வரை மக்கள் மனதில் பொக்கிஷமாக திகழ்ந்து வரும் திரைப்படம் பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரகசிய போலீஸ் 1155 திரைப்படம் ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி 4 காட்சிகள் ஈரோடு மாவட்டம் சண்டிகா திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். இந்திய திரையுலக வரலாற்றிலேயே பாரத் பட்டம் பெற்ற மாபெரும் நடிகர், மக்கள் நடிகர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான ரிக்ஷாக்காரன் திரைப்படம். சத்யா மூவிஸ் தயாரிப்பில் உருவான ரிக்ஷாக்காரன் திரைப்படம் ஏப்ரல் 4 வெள்ளிக்கிழமை முதல் தினசரி மாலை 6 மணி காட்சி திரையிட்டிருக்கிறார்கள். சென்னை ராயப்பேட்டை உட்லண்ட்ஸ் திரையரங்கில்.
மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை திரையிட்ட மாவட்டங்கள்: சென்னை, கிருஷ்ணகிரி, ஈரோடு, தென்காசி, சேலம், பவானி ஆகிய மாவட்டங்களில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதற்கொண்டு திரையிட்டிருக்கிறார்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் இந்த வாரம் திரையிட்ட திரைப்படங்கள்: நாடோடி மன்னன், உலகம் சுற்றும் வாலிபன், ரகசிய போலீஸ் 115, சிரித்து வாழ வேண்டும், ரிக்ஷாக்காரன், ஆயிரத்தில் ஒருவன் ஆகிய 6 திரைப்படங்கள் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இந்த வாரம் திரையிட்டிருக்கிறார்கள். சென்னை தொடங்கி தமிழகத்தில் அமைந்துள்ள மாவட்டங்களில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் திரையிட்ட அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரும் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் அமைந்திருக்கும் திரையரங்குகளில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுதெல்லாம் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் வாழ்ந்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ கட்டவுட்டிற்கு மாலை அணிவித்து பாலபிஷேகம், மலரபிஷேகம், பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி திரையரங்கினுள் வெளியும் உள்ளும் ஆரவாரம் செய்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் புகழுக்கு புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள் மற்றும் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்களின் இனிய நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு தங்களுடைய மேலாண்மை ஆதரவை இதுவரையிலும் வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு தங்களுடைய மேலாண்மை ஆதரவை வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. என்றும் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.